ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். எப்படின்னு செய்யலாம் செய்யறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் வந்து டபரா வச்சுட்டேன். அடுப்பை ஏற்கனவே பற்ற வச்சு டபரா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து செக்கு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். பாருங்கள், தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கிங்க. நான் ஒரு 8 பேர் சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி எடுத்துக்கோங்க, எண்ணெயை சேர்த்துக்குங்க. இப்போ வந்து மசாலாலாம் போட போகிறேன். இப்போ இதில் சோம்பு, பிரியாணிக்கு தேவையான அந்த தாளிப்புக்கு தேவையானது அத்தனையும் பட்டை, சோம்பு, சீரகம் எல்லாம் சேர்த்துக்குங்க. பிரியாணி இலை, அன்னாசி பூ, கசகசா, எண்ணெய் நல்லா காயணும். காயத்துக்கு முன்னாடி போட்டுறாதீங்க, காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. பிரியாணி இலை எல்லாம் போட்டேன். அன்னாசி பூ சேர்த்துருக்கேன். அன்னாசி பூ சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்தா பிரியாணிக்கு நல்லா வாசமாக இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறது. இப்போது வெங்காயம் எடுத்துக்குவோம். வெங்காயம் வந்து ஒரு 4 பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு 8 பேர் சாப்பிட்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி நான் சேர்த்துருக்குறேன். நீங்களும் உங்கள் தேவைக்கேற்ப எவ்வளவோ அது மாதிரி சேர்த்துக்குங்க வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆகி வரணும். பிரியாணிக்கு வந்து பொதுவாக வெங்காயம் நல்லா ப்ரௌனாக ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற மசாலாலாம் சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் பிரியாணி, நல்லா நல்லா வாசனையாக இருக்கும். அப்போ தான் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த சமயத்தில் நம்ம வந்து மசாலா சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிராம்பு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு, கிராம்பு, வெங்காயம் ஒரு அரை வெங்காயம் பல்லாரி வெங்காயத்தில் சேர்த்துருக்கேன். சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு அப்படியே கொஞ்சம் லைட்டாக வாணலில் போட்டு சூடு பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு இதை அரைச்சிருக்கோம். இது வந்து வாசனை கொஞ்சம் நிறையா கொடுக்கும் பிரியாணிக்கு. அதுக்காக தான் நான் வந்து கொஞ்சம் வாணலில் போட்டு கொஞ்சம் சூடு பண்ணிக்கிறது. தேவைப்பட்டால் அப்படி பண்ணிக்கிங்க, அப்படின்னா நீங்கள் பச்சையாகவே போட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதை அடி பிடிக்காமல் நம்ம வந்து கிண்டி விடணும். அடி பிடிச்சிச்சின்னா நல்லா இருக்காது, நம்ம மாதிரி தீஞ்ச ஸ்மெல் வரும். அதனால் அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்குவோம்.
நல்லா பச்சை வாசனை போகணும். இஞ்சி பூண்டு இந்த பச்சை வாசனைலாம் போனால் தான் நல்லாயிருக்கும். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து மசாலா போட்டாச்சு. நல்லா அடி இல்லாமல் கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து தக்காளி போட போகிறேன். 8 பேருக்கு தேவையான தக்காளி அரை கிலோ போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி சேர்த்துக்கங்க. தக்காளி வெங்காயம் சேர்த்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் நல்லா அடி பெறலாமல் கிண்டி விட்டுக்கணும். இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். 2ஆ கீறி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம் காரத்துக்கு. இதையும் நல்லா கிண்டி விட்டுக்குவோம். மல்லி சேர்த்துக்குவோம். மல்லி புதினா கொஞ்சம் ஒரு பொடி. இதையும் வந்து நம்ம அரிசி போடும்போது நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் இது போட்டுக்குவோம், கொஞ்சம் வாசனைக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. எல்லாம் கிண்டி விடுவோம். கறி வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், 8 பேர் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சிக்கன் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த கறியை இதில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போ சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இல்லை வெஜிடபிள் பிரியாணி எதாவது செய்கிறாங்கன்னா, நான்வெஜ் செய்கிறாங்கன்னா, நான் வந்து வெஜ்ஜில் நான் பார்த்ததில்ல. நான்வெஜ்ஜில் முந்திரி பருப்பு என்னென்னமோ சேர்க்குறாங்க. நம்ம ஆல்ரெடி நான்வெஜ் வந்து கொழுப்பு தான் இல்லையா? அதனால் நம்ம வந்து அதெல்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஹார்ட் பேஷண்ட்டு, பிபி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து அது செட் ஆகாது. நான் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கலை. நான் எண்ணெய் கூட வந்து செக்கெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதை வந்து நான் நெய்யோ கீயோ எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன் பிரியாணியில். அப்போ தான் வந்து நம்ம வயிற்றுக்கு எந்த கோளாறும் இருக்காது, எதுவும் செய்யாது, சீக்கிரமாக ஜீரணமாகும் நமக்கு. கண்டதையும் நம்ம போயிட்டு அதில் சேர்த்தோம்னா வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகும். சில பேர் உடம்புக்கு செட் ஆகும், சில பேர் உடம்புக்கு செட் ஆகாது. இப்போ பாருங்க, வேறு எதுவுமே சேர்க்கல, எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். அது நல்லெண்ணெய், வேறு எதுவுமே நான் சேர்க்கல. இப்போ வந்து மசாலாலாம் நம்ம சேர்த்துக்குவோம். கரம் மசாலா, இது வந்து பிரியாணி மசாலா இருக்குது பார்த்தீங்களா? அதெல்லாம் நாங்கள் வீட்டிலேயே தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிறது தான். வேறு ஒன்றும் கிடையாது, கடையிலலாம் வாங்க மாட்டோம். அப்படியே இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு சேர்த்துக்குவோம். சில்லி மிளகாத்தூள். இது காரத்துக்கு தான் நிறைய நான் சேர்க்கலை, வெயில் டைம்ன்றனால நம்ம நிறைய காரம் சேர்க்க தேவையில்லை. இது மட்டும் போதும், போதுமான அளவு சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு டீஸ்பூன் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் நல்லா கிளறி விட்டுக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தயிரை சேர்த்துக்குவோம்.
தயிர் சேர்த்தாச்சு. இப்போ தயிரையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குவோம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடுச்சு. கறி கூட நல்லா மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்க போகிறோம். 2 படி அரிசி போட்டிருக்கேன். 2 படி அரிசிக்கு வந்து அந்த சொம்பில் 3 சொம்பு தண்ணி ஊற்றுறேன். ஒரு சொம்பு ஊற்றியாச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று ஊற்றிட்டேன், இப்போ ரெண்டாவது ஒன்று ஊற்றுறேன். 2 படி அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து கிண்டி விட்டுக்குவோம். இது நல்லா கிளறி விட்டுக்குவோம். நான் வேறு எந்த இதுவுமே சேர்க்கல. பிரியாணிக்கு வந்து என்னென்னமோ சேர்ப்பாங்க இந்த பிரியாணிக்கு. வந்து நான் வந்து சாதாரணமாகவே வந்து சிம்பிளாக நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம செஞ்சுக்குவோம். பிரியாணினாலே வந்து ஹெவியாக இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும் செலவு. அது மாதிரி இல்லாமல் நம்ம சாதாரணமாக இப்படி செஞ்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக தான் இருக்கும். அதை வந்து அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நெஞ்சு எரிச்சல் இருக்கும், ஒரு மாதிரி ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஜீரணம் வந்து ஜீரணம் கொடுக்காது சீக்கிரத்தில். எவ்வளோ வேணாலும் நம்ம சாப்பிட்டாலும் நம்மளுக்கு ஒன்றுமே செய்யாதுங்க, சீக்கிரமாக ஜீரணம் ஆகிடும். இதெல்லாம் வீட்டில் எப்பயுமே நம்ம என்ன இருக்குதோ அதை போட்டு நம்ம செஞ்சுக்குவோம். சிம்பிளாக என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்ய பழகிக்கணும். ரொம்ப கிராண்டாக தான் செய்யணும் அப்படின்னா கிடையாது. நம்ம எப்படி செய்யணுமோ அந்த மாதிரி செஞ்சு பழகிக்கணும். எது இருக்குதோ அதை வச்சு செஞ்சு பழகிக்கணும், அவ்வளோதான். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நல்லா கொதி வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டுருவோம். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு, மசாலா தண்ணி. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்குவோம். அரிசி வந்து சாதாரணமாக வீட்டில் என்னென்ன அரிசி சாதத்துக்கு வடிக்கிறனோ அந்த அரிசி தான் நான் இப்போ பிரியாணி ஸ்பெஷலாக நான் எதுவும் சேர்க்கலை. பாருங்கள், இந்த அரிசி தான். சாப்பாட்டுக்கு என்ன அரிசி எடுத்துருக்கணும் அந்த அரிசி தான். பிரியாணிக்குன்னு ஸ்பெஷலாக நான் இந்த அரிசியும் எடுக்கலை, இந்த அரிசி தான் சேர்த்துருக்கேன். எல்லா அரிசியும் போட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு எலுமிச்சை சாறு கலந்து விட்டு அந்த கொத்தமல்லி மிச்சம் இருக்கிற இந்த கொத்தமல்லி கருவேப்பிலையும் போட்டு மூடி வச்சு ஒரு 20 நிமிஷம் அப்படியே விட்டு அதுக்கப்புறமா நம்ம இறக்கணும். இறக்கணும்னா பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு 2 டீஸ்பூன் போடுறேன். உப்பெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்குங்க. டேஸ்ட் பார்த்துட்டேன், உப்பெல்லாம் சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து இந்த எலுமிச்சை சாறு சேர்த்துருவோம். இப்போ மிச்சம் இருக்கிற அந்த கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, கொத்தமல்லி புதினா இதையும் நம்ம இதை சேர்த்துருவோம்.
நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் திறந்தெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்படியே 20 நிமிஷம் கழித்து இறக்கணும். இறக்கிட்டோம்னா பிரியாணி தம் போட்டு பிரியாணி சாப்பிட வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான். பிரியாணி ரெடி ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்ப்போம். தண்ணியெலாம் கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ தம் போட்டு நம்ம இறக்கணும். இறக்கணும்னா நம்ம பிரியாணி ரெடி ஆகிடும். தண்ணி இன்னும் கொஞ்சம் இழுக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என்ன ஒன்று கொஞ்சம் பொல பொலன்னு வரல, அவ்வளோதான். மற்றபடி பிரியாணிலாம் அரிசி நல்லா வெந்து தான் இருக்குது. அடியெல்லாம் எதுவும் பிடிக்காமல் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பொல பொலன்னு வரல. ஏன்னா நம்ம பிரியாணி அரிசி சேர்க்கல இல்லையா, வீட்டு அரிசி தானே நம்ம சேர்த்துருக்கோம். சாதாரணமாக சாப்பாடு அரிசி நான் சேர்த்து வடிச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும் பிரியாணி. ஒத்துக்கிட்டா ஒத்துக்குங்க, ஒத்துக்கலைனாலும் ஒத்துக்குங்க. அதாங்க, அப்போ தான் தட்டில் வச்சு
பரிமாறி சாப்பிட வேண்டியதான்.
வாங்க உறவுகளே, அனைவரும் சாப்பிட்லாம். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. Thanks for watch. நன்றி, வணக்கம்.